நான் நிர்வாகத்தில் நிறைய இருந்திருக்கேன், பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். மக்களுக்கு சென்றடைகின்ற அரசனுடைய பயன் விரைவாக இருக்க வேண்டும், மாநிலத்தின் வளர்ச்சி விரைவாக இருக்க வேண்டும். நான் எத்தனை ஆண்டு சிரமப்பட்டிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன் இதை. இப்போ ஒரு இடத்துல நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும்னு சொல்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறேன், அமைச்சராக சொல்கிறேன், முதலமைச்சராக சொல்கிறேன். பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஒரு பள்ளிக்கூடம், ஒரு முக்கியமான பள்ளிக்கூடம் தேவை. துறை இயக்குனர் சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. பத்து ஆண்டுகளில் அந்த இடத்தை எடுத்து என்னால் பள்ளிக்கூடம் பத்தில் பதினஞ்சு ஆண்டுகள் கூட இருக்கலாம், இன்னும் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்ட முடியல. அந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா அது அந்த மாணவர் சேர்க்கை எண்ணிக்கை என்பது ஆண்டுக்கு ஆண்டு ஏறிக்கொண்டே இருக்கும். அதற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்ற நிலையில் முடிவுகள் எடுத்து இடத்தை சுட்டி காட்டி தேவையான அந்த இடம் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லும்போது பதினைந்து இருபது ஆண்டுகள் அவனுக்கு எப்படி முன்னேற்றம் கிடைக்கும்? நிர்வாக சீர்திருத்தம் தேவை. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?